திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஜம்புலிங்கேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 119வது திருப்பதிகம் திரு ஆனைக்கா. திருமுறை 3 53வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வானைக்காவில் வெண்மதி மல்கு புல்கு வார்சடை. வானத்திலே இருளை நீக்கக்கூடிய நிலவு, அதனை தன்னுடைய திருச்சடையில வைத்திருக்கிற நீள் சடையில் வைத்திருக்கிற பெருமான். தேனைக்காவில் இன்மொழி தேவி பாகமாயினான். நல்ல தேன் போன்ற இனிமையான மொழியை பேசக்கூடிய உமையை ஓர் பாகமாக வைத்திருக்கிறார். ஆனைக்காவில் அண்ணலை, ஆனைக்காய் தலைவரை அபயமாக வாழ்பவர். நீதான் எனக்கு எல்லா கதி, சரணாகதின்னு வாழ்றவங்களுக்கு ஏனை காவல் வேண்டுவார் ஏதும் ஏதம் இல்லையே. அதனை ஏனை காவல் வேண்டுவார்னா பிறருடைய அந்த ரொம்ப முக்கியமான தேவை, ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து பிறரை நாடி வாழக்கூடிய வாழ்க்கையா அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு வராது. அது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, இவர்கள் தான் பிறருக்கு உதவி வாழ்வாங்களே தவிர பிறரிடத்துல எதிர்பார்த்து ஒரு அபாயமான சூழ்நிலை வரவே வராது. இதை விட வேற என்ன இருக்கு பெரிய விஷயம்? உண்மையிலேயே பெருசு இருந்துன்னா நம்ம எல்லாரும் நம்ம அண்டை வந்தவங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்து வாழ்றது இருக்க, அது ஆலமரம் மாதிரி, அந்த மாதிரி வாழணும். அது அந்த வாழ்க்கை வேணுமா? அப்ப இந்த ஆனைக்கா அண்ணலை நல்லா சாமி கும்பிடுங்கோ அப்படி சொல்ற. இரண்டாவது பாட்டு. சேறுபட்ட தன் வயல், தன்ன குளிர்ச்சி. இந்த இடத்துல மூசுலின்னு வருது. நல்ல சேரும் சகதியுமா அந்த நீருமா நிற்கக்கூடிய அப்படின்னா நல்ல விவசாய நிலம் இருக்கக்கூடிய திரு ஆனைக்கா. சென்று சென்று சேனுலாவும் ஆறுபட்ட நுண்துறை, நல்ல காவிரி அப்படி இப்படிமா அலைந்து ஓடக்கூடிய நெடுதூரத்திலிருந்து சேன், ரொம்ப தூரம் குடகுமலையிலிருந்து வரக்கூடிய ஆறு காவிரி, அதனுடைய கரையில ஆனைக்காவில் அண்ணலார், ஆனைக்காவினுடைய தலைவர், நீருபட்டமேனியார், திருநீர் பூசின திருமேனுடையவர், நிகரில் பாதம் ஏத்துவார். அவருடைய திருவடிக்கு நிகராக எதுவுமே கிடையாது, யாருமே கிடையாது, எந்த பொருளும் கிடையாது, எவரும் கிடையாது. அப்படிப்பட்ட பெருமானுடைய நிகரில்லாத திருவடியை வழிபட்டு ஏத்தி பரவி வழிபடுறவங்களுக்கு வேறுபட்ட சிந்தையார் விண்ணில் என்ன வல்லரே. அது என்ன வேறுபட்ட சிந்தைனா, பசு கரணங்களால எங்கிக்கிட்டு இருந்த உயிர் பதிகரணங்களால இயங்க ஆரம்பிச்சிடும். இந்த உயிர் எப்போ இந்த மும்மலத்தோட கூடி நிற்குதோ அது மும்மலம் வந்து அதற்கு தானாகவே இருந்து பணி செய்யற மாதிரி உணர்வு வந்துடும். அதே உயிர் இறைவனோட ஒன்றி நிற்கும் பொழுது பதிகரணங்கள்லாம் வந்துடும். அது இந்த பேச்சு எல்லாமே சிவஞானமாகவே இருக்கும். எண்ணங்கள் செயல் எல்லாமே அப்படியே இறைவனுடைய செயலாகவே இருக்கும். அது என்ன விண்ணில் என்ன வல்லருன்னா, அந்த முக்தி எப்படி இருக்கும், இன்பம் சிவஞானம் எப்படி இருக்கும்னு அந்த அந்த இன்பத்தை பெற வல்லவர்களாக ஆகிடுவாங்க.
அதுதான் அற்புதம். பாருங்க, ஆனைக்கால 2 பாயிண்ட்டும் அருமையான பாயிண்ட். உலகியல்ல வாழும்போது எப்படி பிறருக்கு உதவி செய்து வாழ்மே தவிர யாருக்கிட்டையும் ஒரு கையேந்தி வாழ்ற நிலை வராது. ரெண்டாவது பாட்டுல சொல்றாரு பாருங்க, இந்த உலக வாழ்க்கையிலிருந்து மேலான முக்தி இன்பத்தை நுகர அதை வந்து இன்பத்தை வந்து பெரும்படியான வாழ்க்கை வாழ்வீங்க. தாரமாய மாதரால் தான் ஒரு பாகமாயினான். தாரம்ன்றது துணைவி, மனைவி, கணவன், அந்த அதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதை மாதிரி உமையை ஒரு பாகமாக வைத்தார். ஈரமாய புன்சடை ஏற்ற திங்கள் சூடினான். நல்ல கங்கையை வந்து தன்னுடைய புன்சடைனா அந்த கற்றை சடை, அந்த உயிர்களெல்லாம் போய் சடையில தங்குமா. அப்ப அந்த சடையெல்லாம் என்ன ஆகணும், ஒன்று ஒன்று ஒட்டிக்கும், அப்படியே இருக்கும். கிடையாது புன்சடை ஏற்ற திங்காலன் திங்கள் நிலவை சூடி ஆரமாய மார்புடை ஆனை காவில் அண்ணலை. நல்ல ஆரம்னா அந்த ரத்ன மாலையை போட்டிருக்கார் சாமி. அது ஏன் ஆரம்பத்தை மார்பில் போட்டிருக்காருன்னா, சோழனுடைய காவிரியில் குளிக்கும் போது ரத்தின மாலை தொலைஞ்சு போச்சு. அதாவது காவிரிலாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. மாலை போட்டிருந்தாரு, குளிக்கும்போது போயிடுச்சு. நேராக திருவானைக்கா வர்றாரு, தொலைஞ்ச பொருள்லாம் தேடி கொடுக்குற ஆள் நம்மால். நேராக பண்ணார் வந்து, அப்பா இந்த மாதிரி ரத்தின மாலை தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ண வர்றார். அப்போ பார்த்தீங்கன்னா என்ன அதிசயம்னு சொன்னால், இந்த காவிரியில் இவர் குளிச்சும் போது அந்த விட்ட அந்த ரத்தின மாலை சுவாமிக்கு திருமஞ்சன நீர் எடுத்து வர குடத்துக்குள்ளே போய் அதை அப்பனுக்கு நீராக அபிஷேகம் பண்ணும்போது கரெக்டாக ரத்தின மாலை சுவாமி மேலே விழுந்து. அப்படி இறைவன் வந்து தன்னுடைய அந்த ரத்தின மாலையை ஏற்று திரும்ப சோழனுக்கு கொடுக்கறதுக்காக இவ்வளவு பாருங்க. காவிரியில போற வெள்ளம் நீர்ல இருக்கக்கூடியது இங்க சுவாமி திருமஞ்சனத்துல வருதுன்னா அவரால் செய்ய முடியாது என்ன இருக்கு, ஒன்றும் கிடையாது. அதனால அவர் நம்ம முழுமையா நம்பினோம்னா நம்பினவனுக்கு பெருஞ்சாமி. அதுதான் ஆரமாய மார்புடை ஆனைக்காவில் அண்ணலை, ஆனைக்காவுடைய தலைவனை வாரமாய் வணங்குவார் வவ்வினைகள் மாயுமே. ரொம்ப கொடுமையான வினைகள் எல்லாம் மாயும். வாரம்ன்றது அந்த உரிமை. அது எங்க அப்பன் சிவபெருமான், எங்க ஐயா, எங்க தலைவன், அது மாதிரி என் தோழன், அதெல்லாம் ரொம்ப உயர்ந்த நிலை இல்லையா? அது மாதிரி அவர் உரிமையா எனக்கு என்னுடைய உரிமைக்குரியவர் அப்படின்னு சொல்லி வழிபடுறார். அப்படி பண்றவங்களுக்கு எல்லா வினையும் இங்கிடும். விண்ணில் அன்னு புல்கிய வீரமாய மால்விடை, அந்த ஆற்றல் அடல் விடை, அது விண்ணில் இருக்கக்கூடிய முப்புறத்தை அப்படியே எரிக்கும் போது இந்த விடையாக வந்து தாங்கிறது யாருன்னா திருமால் தான் மால் விடையா வந்து தாங்குறார் முப்புறம் எரிக்கும் போது.
சுண்ண வெந்நீராடினான் சூலமேந்து கையினான். நல்ல விளவிளேன்னு இருக்கிற சிவபெருமான் திருநீர் பூசி கையில சூலம் ஏந்திருக்கிற கையுடையவர். அண்ணல் கண்ணோர் மூன்றினான். அண்ணல் என் தலைவனுக்கு கண்கள் மூன்று. ஆனைக்காவு கை தோழ, அந்த ஆனைக்காவிலே கைப்பட்டு வழிபட என்னும் வண்ணம் வல்லார்க்கு ஏதம் ஒன்றுமில்லையே. அப்படி ஒரு எண்ணங்களை இறைவன் மேல கூட்டி நினைச்சுக்கிட்டே இருக்கவங்களுக்கு ஒரு குற்றமும் தீவும் வராது. வெய்ய பாவம் கைவிட வேண்டுவீர்கள். யாரெல்லாம் இந்த கொடுமையான வெப்பம் தரக்கூடிய பாவங்கள் எல்லாம் தன்னை விட்டு நீங்கணும்னு நினைக்கிறீங்களே, வேண்டுறீங்களா, அது நான் சொல்றேன் கேளுங்க என்றார் சம்பந்தர். ஆண்ட சீர்மைகொள் கண்டன், நல்ல நஞ்சுண்ட கண்டன். வெய்ய தீமாலையாடு காதலான், நல்ல கையிலே வந்து கண்மத்தை நமக்கெல்லாம் நீக்குவதற்காக கனலேந்தி ஆடக்கூடிய அன்பன், அன்பருக்கெல்லாம் அன்பன். கொய்ய விண்ட நாள் மலர் கொன்றை துன்று சென்னி. விண்டன நல்லா மலர்ந்த கொன்றை மலர், அன்று பூத்த கொன்றை மலரை திருச்சடையிலே வைத்திருக்கிறார். எம் ஐயன் மேய பொய்கை சூழ் ஆனை காவு சேர்மினே. எங்க ஐயன் சிவபெருமான், என் தலைவன், என்னுடைய கடவுள், அவருடைய பொய்கை நல்ல குளங்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கிற ஆனைக்காவிலே சேருங்கள். நானும் ஓர்வு சார்பு முன் நகையும் உட்கும் நன்மையும். அது என்ன, நானும் பிறகு நம்முடைய ஞானத்தை பார்த்து அப்படின்னு தலை குனிவாங்க, நாணப்படுவாங்களாம். ஐயோ நம்ம இவரை மாதிரி ஞானத்துல இல்லையே, இப்படி ஒரு திருநீர் எப்படி பூசி எப்படி வார்த்தைகள் எல்லாம் இவ்வளவு அன்பு மயமா வருது, எப்படி இருக்காரு இவரு, இவரை மாதிரிலாம் வாழணும் அப்படின்னு நினைக்கணுமா. அப்படி வாழக்கூடிய வாழ்க்கை. நகையும் ஒரே ஆனந்தமா இருக்கான் அந்த ஆளு, பாரு, காசு வந்தாலும் சந்தோஷமா இருக்கான், வரலனாலும் சந்தோஷமா இருக்கான், என்ன எப்படி இருந்தாலும் மகிழ்ச்சியா தானே இருக்கான் அவன். அப்படி நகையும் உட்கும் தன்னன்மையும் ஐஸ்வர்யங்கள், எல்லா விதமான உலக ஐஸ்வர்யங்களும் இறைவனுடைய பெரிய சிவஞானமும் கூடி பேன் உறாத செல்வமும் பேச நின்ற பெற்றியான். இப்படியெல்லாம் வழங்கக்கூடியவர் ஆற்றலும் வீரத்தையும் நகையும் இன்பத்தையும் மகிழ்ச்சியும் இப்படி கொடுக்கக்கூடிய பெருமான்னு உலகத்துக்கெல்லாம் பேசக்கூடிய தன்மையுடையவன், பெற்றியான் தன்மையுடையவன். ஆணும் பெண்ணுமாகிய ஆனை காவில் அண்ணலார், அது அர்த்தநாரியாக இருக்கக்கூடிய பெருமான். காணும் கண்ணு மூன்றுடை கரைகொள் மிடரன் நல்லனே. நல்லா கரை கொண்ட மிடரிலே கரை நஞ்சுண்ட கண்டன், மூன்று கண்ணுடைய பெருமான். அவர் அல்லவரோ, அவர்தான் அல்லரோ. கூறு மாலை நண்பகல் கூடி வல்ல தொண்டர்கள். இந்த கூறும்னா பல காலங்களெல்லாம் சொல்றாங்களே, காலசந்தி, எல்லா காலங்களிலும் நண்பகல் எல்லாம் கூடி, எல்லா அன்பர்களெல்லாம் கூடி இறைவனை போற்ற வல்ல தொண்டர்கள்.
பேரும் ஊரும் செல்வமும் பேச நின்ற பெற்றியான். எப்படிப்பட்ட தன்மையுடையவன்னா, ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய் அப்படின்னார்ல மாணிக்க வாசகர். அந்த மாதிரி அவருக்கு என்ன பேரு, அவர் எல்லா பேரும் அவர் பேரு, அவர் பேரு தான் நம்ம கூப்பிடுறோம். அதனால அவருக்கு எல்லா பேரும் உடையவர், ஊரு எல்லா ஊரும் உடையவர் அப்படின்னு அவர் செல்வம் பேரண்டமும் அவரு தான், அண்டத்துக்கு அப்பாலும் அவர் தான். அப்படிலாம் பேசக்கூடிய தன்மையுடைய பெருமான். பாரும் இன்னும் கைதொழ பாயும் கங்கை செஞ்சடை. நல்ல அதை பாரும், இந்த பாரணம் பூமி விண்ணும் இருக்கவங்கெல்லாம் கும்பிடக்கூடிய அந்த கங்கையை திருச்செல்ல வச்ச ஆரம் நீரோடு ஏந்தினான் ஆனை காவு சேர்மினே. ஆரம்னா அந்த ரத்தன மாலையை சோழனுக்காக சாமி திருமஞ்சன நீரை ஏற்றுக்கொண்டார். எட்டாவது பாட்டு. பொன்னம் மல்கு தாமரை போது தாது வண்டினம். அதாவது திருமகள் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய தாமரை, தாது வண்டினம், அதுல அப்படியே உட்கார்ந்து அந்த வண்டுகள் எல்லாம் அந்த மலருடைய தேனை குடிக்கக்கூடிய அமைப்பிலையும், அன்ன மல்கு தந்துரை ஆனை காவில் அண்ணலை, நல்ல அன்னங்கள் எல்லாம் இந்த காவிரி துறையில் நல்லா நீந்திக்கக்கூடிய ஆனைக்கா தலைவனை, பண்ண வண்ண நாள்மறை பாட வல்ல தன்மையார், நல்ல பன்முறையில சும்மா அந்த நாலு வேதங்களையும் அவ அருமையா பாடக்கூடிய அன்பர்கள். முன்ன வல்லர் மொய்கழல் துண்ண வல்லர் விண்ணையே, அப்படியே மொய்த்து போதும் அப்படியே மலர்களால் நிறைந்து இருக்கக்கூடிய அந்த திருவடி, அப்படிப்பட்ட திருவடியை நெருங்கி வழிபடக்கூடிய வல்லவர்கள் எங்க இருப்பாங்களா, முன்ன வல்லார் விண்ணையேனா அந்த விண்ணிலே சேர்ந்து ரொம்ப ஆனந்தமா இருக்கக்கூடிய அமைப்பிலே இருப்பாங்க அப்படின்னு சொல்றார். விண்ணை ஆழ்வர். ஊனோடு உண்டல் நன்று ஏன ஊனோடு உண்டல் தீதென. ஒருத்தர் ஊனை கொடுத்தா சந்தோஷப்பட்டார். யாரு? கண்ணப்ப நாயனார். ஏன்னா பாவம் அவருக்கு எதுவுமே தெரியாது. தான் ருசித்து சாப்பிடுறது சாமி சாப்பிட, தான் சாப்பிடாம கொடுத்தார் சாமி. எத்தனை நாள் பட்னியா கிடந்தார்? 5 நாள் சாப்பிடவே இல்லை சாமி. தண்ணி தாகம், தண்ணி கூட குடிக்கலையே. அப்படிப்பட்ட வழிபாடு பண்றாரு. அவர் என்ன சொல்றாரு? ஊண்டல் நன்றுன்னு கொடுத்தாரு. அவர் நினைச்சுக்கிட்டு ஏன ஊனோடு உண்டல் தீதன, யாரு? சிவகோச முனிவர். அவர் வந்து சாமிக்கு வந்து தீதான விஷயம் இது அப்படின்னு நினைச்சார். ஆனா அப்ப பாருங்க, ஆன தொண்டர் அன்பினால் பேச நின்ற தன்மையார். ஆனா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அன்புக்கு முதலிடம். யாரு வந்து அன்பா அவர் மேல இருக்காங்க, அன்பருக்கெல்லாம் அன்பனே. உலகத்துல இருக்க டாப் மோஸ்ட் அன்பா இருக்கிறவங்களை விட அதிக அன்பு சுவாமி எல்லார் மேலேயும் இருக்கார். அதான் அன்பருக்கெல்லாம் அன்பனே.
யார் அவர்கிட்ட அன்பு தான் அவருடைய ஃபர்ஸ்ட் ரேங்க் எது கொடுக்குறாரு, நம்பர் 1 சொல்லி டிக் பண்றாரு யாருன்னா, அவருக்கு கோவில் சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்றேன். அவர் பெரிய அளவுல கோவில் கட்டுறாம, பெரிய அளவுல உழவாரப்பணி பண்றவன், பதியங்களை தலைகீழா மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறவன், what ever it is, என்ன செய்தீர்னாலும் எது முதலிடம் கொடுக்குறாருன்னா அப்பதான் கண்ணப்ப நாயனாருடைய வாழ்க்கையில நடந்ததுன்னா அன்பு தான். அன்பினால் செய்த பூசை, அந்த அன்பு தான் முதல் இடம். அதான் இங்க சொன்னார், ஆன தொண்டர் அன்பினால் பேச நின்ற தன்மையான். அந்த அன்புக்கு தான் அவருக்கு முதல். அப்படிப்பட்ட பெருமையுடைய பெருமானப்பா நம்மப்பா. அவருக்கு எனக்கு எதுவுமே வேணாடாங்கிறார். நான் ஏன்டா இப்படி கிடக்குறப்பா அப்படின்னா நம்ம தான் கஷ்டப்படுறோம், ஐயோ இப்படி கிடக்குதே கோவில் இப்படின்னு. ஆனா எம்பெருமான் என்னன்னா அந்த உயிர் ஒவ்வொரு உயிரையும் அந்த அவர் மேல ஆசை கொடுக்கறதுக்காக அது வேதனைப்படுது பாருங்க. அப்ப அன்பு மலருது. இப்படியெல்லாம் அவர் செய்கிறார். ஆனா அவருடைய செயல் வந்து என்றும் இனிமே நமக்கு அது எதுவுமே புரியல. அதுதான் உண்மை. ரொம்ப அருமையான பாட்டு இது. ஆனோடு அஞ்சு ஆடினான் ஆனைக்காவு சேர்மினே. அந்த வானோடு ஒன்று சூடினான் அப்படின்னா அந்த மதி திருவானில் இருக்கக்கூடிய நிலவை சூடினார். வாய்மையாக மண்ணி நின்று, அப்படி சத்தியமே வடிவமாக பொருளாக அங்கே நிலைத்து நின்று அருளக்கூடிய ஆணோடு அஞ்சு, அந்த பசுவிலே வரக்கூடிய பால், தயிர், வெண்ணெய், நெய், திருநீர் இதெல்லாம் கொண்டு அபிஷேகம் படக்கூடிய பெருமான், ஏற்கக்கூடிய பெருமான். அப்படிப்பட்ட ஆனைக்காவு சேர்மினே, திரு ஆனைக்கா போகணும் இல்லையா? 10வது பாட்டு. கையில் உண்ணும் கையரும் கடுக்கன் தின் கழுக்களும். கையில தான் சாப்பிடுவாங்க அவங்க, வந்து பாத்திரமே இல்லாம அப்படி கையில ஒரு ஒரு இப்படி பிடிச்சி சாதம் கொடுப்பாங்க, அது அப்படியே லபக்குன்னு முழுங்கிடுவாங்க. கடுக்கல் தின்னதான் மென்றதே இல்லை, அப்படியே முழுங்கிடுறது. கடுக்கன்னா கடுக்காவத்தையும் சாப்பிட்டுட்டு வாழக்கூடிய புத்தர்கள் அந்த உணர்வுகளை எல்லாம் அடக்கக்கூடியது அது கடுக்காவை பயன்படுத்துவாங்க. அதுதான் இல்லறத்துல இருக்கவங்க ரொம்ப கடுக்காவை பயன்படுத்த மாட்டாங்க. இந்த துறவிகள் எல்லாம் வந்து ஆனால் நம்மளுடைய சைவத்துல இது இல்லை. ஏன்னா இறைவனுடைய நாட்டத்துல தான் எல்லாமே வரணுமே தவிர உலகியல் பொருளை வைத்து இச்சையை ஒழித்தலுங்கிறது ஒரு போலியான விஷயம். மெய்யை போர்க்கும் பொய்யரும் வேத நெறியை அறிகிறார். வெளியில பார்த்தா மெய்ய மாதிரி அவங்க மாதிரி ஒரு நல்லவன் பார்க்கவே முடியாது. அப்படியே லவ் is God, அன்பே வடிவமானவர்னு எல்லாம் அப்படியே ஒரு போர்வை. ஆனா உள்ள ஆடுறா குத்துறா அவனை கொல்றா. இதான் வேத நெறியை. அந்த வேத நெறினா என்னன்னு உங்களுக்கு தெரியாதவங்க. தையல் பாகமாயினான், நல்ல உமையை ஒரு பாகமாக வைத்திருக்கிற பெருமான். தழல் அது உருவத்தான், அவனுடைய உருவம் எப்படி அப்படியே நெருப்பு, எப்படி நெருப்பு தீவண்ணன், அவ்வளவுதான், அப்படிதான் இருப்பார். எங்கள் ஐயன் மேய பொய்கள் சூழ், பையன் ஐயனாலே இறைவன் கடவுள் பெருமான். அல்ல பொய்கை சூழ்ந்த ஆனைக்காவும் சேர்மினி, திரு ஆனைக்காவுக்கு செல்லுங்க. ஞானசம்பந்தர் நமக்காக எப்படி சொல்றார் பாருங்க. 11வது பாட்டு பதிகம் நிறைவாகுது.
ஊழி ஊழி வையகத்து உயிர்கள் தோறும் வானொடும். ஊழிக்காலம் ஊழிக்காலம் முடிய முடிய உயிர்கள் எல்லாத்தையும் தோற்றத்துக்கு கொண்டு வந்து கொடுப்பாரு. யாரு? வானு பிரம்மன். அவருக்கு இந்த தோற்றத்திற்கான ஒரு போஸ்டிங் கொடுத்திருக்கார் பெருமான். ஆழி யானும் காண்கிலா, இந்த திருமாலாலையும் எம்பெருமானை காண முடியாது. ஆனைக்காவில் அண்ணலை காழி ஞான சம்பந்தன் கருதி சொன்ன பத்திவை, சீர்காழி ஞான சம்பந்தன் சொன்ன இந்த பத்தையும் வாழியாக கற்பவர் வாழ்வு தரும். நம்ம வாழ்க்கையே அப்பாவுடைய வாழ்க்கையும் நம்ம வாழ்க்கையும் அவரோடு சேர்வதுதான் நமக்கு இந்த வாழ்க்கையை பிறப்பெடுத்ததுடைய ரகசியமே. வந்த வேலையை விட்டுட்டு சொந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோமே, அதனால வந்தவுடைய ரகசியம் என்ன அப்படின்னா இனி வராம இருக்கிறதுக்காக வாழ்க்கையை நம்ம இந்த வாழ்க்கையை வாழணும். அதற்காக அவருடைய வாய்ப்பு தான் ஞானசம்பந்தர் வழங்கியிருக்காங்க. வாழியாக கற்பவர் வவ்வினைகள் மாயுமே, அந்த கொடிய வினைகள் அழிந்து அவங்க செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்துன்னு சொல்லி பதியத்தை நிறைவு செய்கிறாங்க ஐயா. திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.